ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம தலை இல்லாத வால் ஆடக்கூடாதுன்னுவாங்க, அப்படி தான் இருக்குது இந்த கதை. இவங்க லேடிஸுங்க வந்து பசுபதி கூட போராடும் போது பசுபதி எதோ ஏதோ பழியை போட்டு போலீஸை வாயை திறக்க மாட்டேன்றாங்க. அகம்பாவம் முடிச்ச ஆண்கள்கிட்ட எவ்வளோ தான் போராடினாலும் பெண்களால் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இந்த பசுபதி கதையில் இருக்குது. இந்த இடத்துல நம்ம தலை இருந்திருந்தால் உண்மையிலேயே சூப்பர், வேறு வழி தான். விஜய்க்கு தெரியாமல் இந்த விஷயத்தை கொண்டு போகிறது நல்லது கிடையாது. காவேரியும் வந்து கொஞ்சம் இறங்கி பேசணும். பத்து லட்சத்தை வெய்யின்றா காவேரியும் பேசுகிறா. நிவினை விட்டுட்டு பணக்கார பையன் கிடைச்சதும் அவனை கல்யாணம் பண்ணிக்கினியான்னு. ஏன்னா பணக்காரன்னு சொன்னால் தானே அவங்க அம்மாவோட மனசு மாறி காவேரி சேர்த்து வைக்க மாட்டான்னு சொல்லிட்டு இங்கே இந்த ராகினி தூண்டி விட்றா. ஆனால் ராகினியோட வாழ்க்கையை விட கேவலமான ஒரு வாழ்க்கை கிடையாது. ஒரு பொண்ணை பழி வாங்கணும்னு விருப்பமே இல்லாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கினா அவனை கிட்ட கூட சேர்க்காத இருக்கிறவ தான் ராகினி. ஆனால் இவ வந்து காவேரி கேரக்டரை டேமேஜ் பண்ணுறா இந்த இடத்துல. இந்த இடத்துல அடிதடில் ஆகுது, ஒன்று வைக்க மாட்டேன்டான்னு சொல்லிட்டு பாருங்கள், உங்களுக்கு உங்கள் எதிரிலே என்னை எப்படி மிரட்டுறா, இவெல்லாம் பொம்பளைங்க கிடையாது அப்படிலாம் பேசுகிறாரு பசு. பசு ஆட்டம் வந்து அடங்கணும்னு சொன்னால் இந்த இடத்துல விஜயும் நிவினும் எல்லாருமே வந்தால் தான் கண்டிப்பாக முடியும். ஆனால் விஜய் இந்த இடத்துல வராரா இல்லை காவேரியும் சாரதாம்மா ஊருக்கு கிளம்பி போகிறாங்களான்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த ஆட்டத்தில் விஜய் கண்டிப்பாக இருந்தால் தான், அதுவும் காவேரி முழு மனசோடு இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அப்போ தான் வந்து பசு இந்த வீடு எல்லாமே வந்து இவங்களுக்கு கிடைக்கும். காவேரியும் சாரதாம்மாவும் வீம்பு பிடிச்சிக்கின்னு விஜயை நீ யார், நீ பணம் தர தேவையெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த பசு பத்து லட்சத்தை வந்து விஜய் கொடுத்து அந்த வீட்டை காப்பாற்றுவாருன்னு நினைக்கிறோம். அப்படி தான் நடக்கும். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.